மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டே, அவர் நாமமே. உணர்ந்து பாடுங்க. மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே, வாழ்கவே. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். உங்கள் முகங்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த Good Friday ஆராதனையில இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாகும் சமாதானத்தை குறித்து நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க இருக்கிறோம். செய்தியுடைய தலைப்பு எழுதி கொள்ளுங்க, இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாகும் சமாதானம். கொலோசையர் ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் தியானிக்கும் போது அதன் இருபதாம் வசனத்தை பாருங்க. சுருக்கமாய் நான் நிறைவு செய்கிறேன். நான் இவ்வளவு நேரம் நீங்க ஏழு வார்த்தைகளை பிரசங்கித்தீர்கள், ஆராதித்தோம், எல்லாம் முடிந்தது. இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை மாத்திரம் தியானித்து நாம் நிறைவு செய்ய போகிறோம். இருபதாம் வசனத்தை ஒரு வாசிக்க கேட்போம். புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பக்கம், கொலோசையர் ஒன்றாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனம்.
அவர் சிலுவையில்
அவர் அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி
சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை பூலோகத்தில் உள்ளவைகள்
பூலோகத்தில் உள்ளவைகள்
பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும்
பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய்
அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று.
ஒப்புரவாக்கிக் கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். இரத்தத்தை சிந்தி நம்மை சம்பாதித்திருக்கிறார். அல்லேலூயா. வெள்ளிக்காசு தங்க காசு அல்ல, பொண்ணு அல்ல, வெள்ளி அல்ல, வைரம் அல்ல, பெரிய ஆஸ்தியை கொடுத்து நம்மை மீட்கவில்லை. தன்னுடைய சொந்த இரத்தத்தை கொடுத்து உனக்கு ஒரு சமாதானத்தை உண்டாக்குகிறார். அல்லேலூயா.
சமாதானத்துக்கு இன்னொரு பதத்தில் ஷலோம் என்று சொல்வார்கள். நாம் பாடுகிறோம் யெகோவா ஷாலோம் என்றால் சமாதானத்தின் தேவன் என்று அர்த்தம். சமாதானம் யாருக்கு தேவை? ஒரே வார்த்தையில சொல்லுங்க பார்க்கலாம். சமாதானம் யாருக்கு தேவை?
சமாதானம் இல்லாதவங்களுக்கு.
கரெக்ட். சமாதானம் இல்லாதவங்களுக்கு தேவை. சமாதானம் இல்லாதவங்களுக்கு என்ன தேவை? இன்னைக்கு எத்தனை பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஆனா உங்க இருதயத்துக்குள்ள ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஒரு சமாதான குறைவோடு நீங்க திங்க் பண்றீங்கல்ல, இன்னைக்கு அந்த சமாதானத்தை கொடுப்பதற்கு இயேசு உனக்கு போதுமானவராக இருக்கிறார். ஒரு வெற்றிடம் இருக்குது, ஒரு காலி இடம், அதை யாராலையும் நிரப்ப முடியாது பாஸ்டர். இந்த இடம் எனக்கு என்னுடைய லைஃப்ல இது காலியாவே இருக்குது, இதை ஃபில் பண்ணவே முடியாது அப்படின்னா அந்த இடத்துல இயேசப்பாவை பையனை அவர் ஃபில் பண்ணுவார். அவரால தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று ஒன்று இல்லவே இல்லவே, சத்தமா இல்லவே. அவரால் எல்லாம் முடியும். உனக்கு அடுத்தது என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு அவருக்கு தெரியும். நம்ம இங்க சிரிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், நமக்கு எதிராளி ஒருத்தர் இருக்கிறான். யாரு? சிரிக்கவா செய்யற, சர்ச்சுக்கா போயிருக்கிற, வா உன்னை நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு யார் பிரியமா இருக்கிறாங்களோ அவங்களே உங்களுக்கு சத்துருக்களா மாறலாம். நீ யாரை நேசிக்கிறியோ, யாரை மேல நம்பிக்கை வச்சிருக்கிறியோ, யாரை உயர்த்தி பார்க்கிறியோ, அப்பேற்பட்டவங்க வார்த்தைகளே உங்க முள்ளா குத்தலாம், சாட்டையா அடிக்கலாம். இது ஏன் ஆண்டவர் அனுமதிக்கிறாருன்னா உன் பார்வை மாறணும். பார்வை எனக்கு இந்த அன்பெல்லாம் அன்பா இருந்தாலும் இதுக்கு மேல ஒரு அன்பு இருக்குது. ஆமே. அதான் பாடணும், இது ஒப்பில்லாத அன்பு, பூர்ண அன்புனா ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு. யாருடைய அன்பு? அதை எங்க பார்த்தோம்? கல்வாரி சிலுவையில பார்த்தோம். இன்னைக்கு இந்த சமாதானம் எப்படி வருது? வியாதி நீங்கும் போது ஒரு சமாதானம் வருது. வியாதி நீங்கும் போது, கடன் பிரச்சனை நீங்கும் போது அப்பாடா ஒரு சமாதானம் வருது. நம்மகிட்ட பேசாம இருக்கவங்க நம்மகிட்ட பேசும்போது ஒரு சமாதானம் வருது. பணமே இல்லாம இருக்கும்போது கொஞ்சம் காசு கிடைக்கும் போது, அப்ப எங்கெங்கெல்லாம் ஒரு நிறைவு வருதோ அங்க ஒரு சமாதானம் வருது. எங்கெங்கெல்லாம் நிறைவு இல்லையோ சமாதானம். உங்க வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் யோசித்து பாருங்க. எவ்வளவோ குறைவுகள் இருக்குது இல்லை, எவ்வளவோ தேவைகள் இருக்குது இல்லை, எவ்வளோ இடங்கள்ல காலியா எம்டியா இருக்குது இல்லை. இன்னைக்கு அந்த இடத்துல அவர் வருவாரானால் அந்த சமாதானம் உண்டாகும். சமாதானம். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
இருபதாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி. ரத்தம் சிந்துதல் சமாதானத்தை உண்டாக்காது. நல்ல கவனிங்க, ஒரு மனுஷன் ரத்தம் சிந்துனா சமாதானம் வருமா? எல்லாம் என் முகத்தை கொஞ்சம் பார்த்து சொல்லுவேன், வருமா? உங்க வீட்டுல வளர்க்குற கோழியை இன்னொருத்தவங்க அடிச்சுட்டாங்க, அந்த ரத்தம் வந்து அது செத்து போச்சு, உங்களுக்கு சமாதானம் வருமா? மிருகத்தின் ரத்தத்தினால சமாதானம். மனுஷன் ஒருத்தன் அடிச்சுட்டாங்க, அது ரத்தம் வருது, அவன் போய் அடுத்தவனை கட்டி பிடிச்சி என் ரத்தத்தை சிந்தி நான் அவனை நேசிக்கிறேன்னு சொல்லுவானா? சமாதானம் வருமா? அவன் ரத்தத்தை நீங்க சிந்தினீங்கன்னா உங்க ரத்தத்தை டபுள் மடங்கா சிந்திடுவாங்க, கவனமா இருங்க. அப்ப மிருகத்தின் ரத்தத்தினாலேயோ பறவையின் ரத்தத்தினாலேயோ மனுஷனுடைய ரத்தத்தினாலேயோ சமாதானம் வராது. ஆண்டவர் நமக்காய் அவர் தன்னையே ஒப்பு கொடுத்து தன்னையே பலியாக்கி அவர் சிந்தின ரத்தத்தினாலே இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கு என்ன வருது? என்ன வருது? இப்ப பிரச்சனையோட இருக்கிறீங்கல்ல, வீட்டுக்கு போய் அப்படியே இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிடாமலோ படுத்துக்கிட்டா சமாதானம் வராது. இங்க கேட்ட வார்த்தைகளை வீட்டுல போய் தியானிச்சு பாரு, சமாதானம் வரும். ஆமென். எனக்காக என் ஆண்டவர் சிலுவை மரணத்தை சுமந்தாரே, இந்த பாடுகளெல்லாம் எம்மாத்திரம். இந்த பாடுகளெல்லாம் உங்ககிட்ட வந்து இப்ப எல்லாம் பெரிய ஆட்கள் நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, நீ எல்லாம் பெரிய ஆள். உங்ககிட்ட வந்து யாராவது ஒரு குழந்தையோ இல்லை யாரோ வந்து என் பென்சிலை அவன் திருடிட்டான் அங்கிள் ஆண்டி, என் ரப்பரை அவன் திருடிட்டான், என் பேனாவை திருடிட்டான்னு சொன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துருக்குதுன்னு சொல்லி அப்படியே சீரியஸ் ஆவீங்களா? உங்க பார்வையை எப்படி டீல் பண்ணுவீங்க? இதெல்லாம் ஒரு பிரச்சனையே. இப்ப அப்படியே இந்த கண்ணோட்டத்தை ஆண்டவருடைய கண்ணோட்டத்துக்கு கொண்டு போங்க. ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை தாங்க முடியல ஆண்டவரே, ஆண்டவரே கடன்காரன் தொல்லை தாங்க முடியல ஆண்டவரே, ஆண்டவரே அவன் என்ன இப்படி சொல்லிட்டான், இவன் என்ன இப்படி சொல்லிட்டான், தாங்க முடியல. நீ பிரச்சனைலாம் கொண்டு போனா அவருடைய பார்வையிலிருந்து பாருங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே. நீ பார்க்க வேண்டியதெல்லாம் எவ்வளோ இருக்குது, நீ என்ன பண்ற, கீழேயே பார்த்துக்கிட்டு இருக்கிற. இன்னைக்கு சொல்றேன், எதெல்லாம் உன் சமாதானத்துக்கு இடையூறா இருக்குதோ தோள் மேல தூக்கி வைக்காதீங்க, தூக்கி எறிங்க. நீங்க மாத்தி செய்றீங்க, அதனாலதான் சமாதானம் குறையும். என்ன செய்றீங்க தெரியுமா? தூக்கி எறிய வேண்டியதெல்லாம் தூக்கி தலை மேல தூக்கி வச்சுக்கிறீங்க, தலை மேல வைக்க வேண்டியதை தூக்கி தூக்கி எறிகிறீங்க. ஒரு பிரச்சனையா நான் இனி சர்ச்சுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன். இந்த குழந்தைங்க சொல்றேன்ல, Johnny Johnny yes papa, eating sugar no papa, தலையை இப்படி லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கு ஆட்டு, நான் வரமாட்டேன் சர்ச்சுக்கு வரமாட்டேன், பாட்டு பாட பிடிக்கல, பைபிள் வாசிக்க பிடிக்கல, ஜெபம் பண்ண பிடிக்கல, முழங்கால் போட்டு அழுது ஜெபம் பண்ண மனசு இல்ல. ஆண்டவர் அழ வச்சாரா?
பிரச்சனைக்கு ஆண்டவர் காரணமா? யார் காரணம்? இப்போ நம்ம இதை சரிப்படுத்த பாக்குறோமா, இன்னும் மேலும் பிரச்சனை ஆயிடும். நம்ம ஜெபம் பண்ணாம இருந்தா, பாட்டு பாடாம இருந்தா, பைபிள் படிக்காம இருந்தா, சர்ச்சுக்கு வராம இருந்தா பிரச்சனை கூடுமே தவிர குறையவே. சத்தமா நான் ஜெபம் பண்ண மாட்டேன், வசன வாசி மாட்டேன், அதான் முடியாது, மூட் அவுட். என்ன சரியில்லை, மூடு சரியில்லை, மூடி சரியில்லை, ஜாடி சரியில்லை, ம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தா பிரச்சனை கூடுமோ தவிர குறையவே. பிரச்சனை குறையறதுக்கு ஆண்டவர்கிட்ட எல்லா பவரும் இருந்தாலும் சில பவரை உங்க கையில கொடுத்துருக்காரு. அதுதான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஆமென். தூக்கி எறிய வேண்டியதை என்ன பண்ணணும்? தலை மேல தூக்கி வைக்க வேண்டியதை நம்ம மாத்தி பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்க. அதனாலதான் இத்தனை பிரச்சனை. இனி என்ன செய்யக்கூடாது? மாத்தி செய்ய கூடாது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு இருக்கிற ஒரே தீர்வு தேவனுடைய ஆலயம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. என் வாழ்க்கையில சமாதானம் நிலைச்சு இருக்கணும்னா, மறுபடியும் சொல்றேன், சமாதானத்தை ஆண்டவர் தருவாரு. கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரிலாம் எடுக்க மாட்டார். தந்தா பெர்மனண்டா இருக்கும். ஆண்டவர் தர்ற சமாதானம் பெர்மனன்ட், தற்காலிகமானது கிடையாது, நிரந்தரமானது. என்னது? நிரந்தரமானது. அவர் சிலுவையிலே செஞ்ச ரத்தத்தினால அவருக்கு சமாதானம் கொடுத்துருக்காரு உங்களுக்கு எனக்கு. இது நிரந்தரமா இருக்கணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? தற்காலிக பிரச்சனையை நிரந்தர பிரச்சனையா நம்ம மாத்தக்கூடாது. தற்காலிக பிரச்சனைய நிரந்தர பிரச்சனையா வாழ்க்கையில எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது. ஒன்னே ஒண்ணு செய்யலாம், செத்து போயிடலாம். செத்து போயிட்டா எந்த பிரச்சனையும் வராது. ஒரு ஆள் எழுதியிருந்தார் இப்படி ஒரு புத்தகத்துல, நான் படிச்சாரு. அந்த எழுத்தாளர் இப்படி எழுதியிருந்தார், நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் மரணத்தை குறித்து பயப்படாத. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் மரணம் உன்னை பார்த்து தான் பயப்படுது. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் மரணம் உனக்கு வரவே, உனக்கு சாவே வராது. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் சாவே, சாவு வரும்போது நீ இருக்க மாட்ட. சாவு வரும்போது நீ இருக்க மாட்ட, பயப்படாது. அதனால மரணத்தை குறித்து என்ன பண்ணாத. அது உலக மனுஷனுடைய நம்பிக்கை பாருங்க, யோசனை. நீ இருக்கிற வரைக்கும் உனக்கு சாவே, அதனால சாவு குறித்து என்ன பண்ணாத, பயப்படாத. சாவு வரும்போது நீ இருக்க மாட்ட. அதனால அதை அதை குறித்து நான் யோசிக்கவே. அது உலக மனுஷனுக்கு ஒரு தெளிவு இருக்குது. நீ என்ன பண்ற, ஆண்டவருடைய காரியத்தை பத்தி திங்க் பண்றது ரொம்ப ரொம்ப ஜீரோ புள்ளி ஜீரோ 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 பர்சன்டேஜ் ஒரு வாரத்துல. யாருக்காவது ஒரு ஆளுக்காவது சுவிசேஷம் சொல்லணுமே, ஒருத்தரையாவது சர்ச்சுக்கு கூட்டிட்டு போகணுமே, நான் ரட்சிக்கப்பட்ட மாதிரி இன்னொரு ஆத்மா ரட்சிக்கப்படணுமே, அந்த நினப்பு உங்களுக்கு அதிகமா வருதா? இல்ல வீட்டு காரியம், அந்த காரியம், இந்த காரியம், இந்த நினைப்பே அதிகமா வருதா? நான் வீட்டை குறித்து கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லலை. யோசிக்க வேண்டிய விஷயத்தை நீ யோசிக்கணும், முடிவெடுக்க வேண்டிய விஷயத்தை முடிவெடுக்கணும். ஆனா எதுதான் இருதயத்தை அடைச்சிட்டு இருக்குது? உலக காரியங்கள் தான் இருதயத்தை நிரப்பிட்டு இருக்குது. ஆண்டவருடைய காரியம் உள்ள நுழையறதுக்கு இடம் கொடுக்கிறதே. இன்னைக்கு யோசிங்க, மாத்தி யோசிங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே. உங்க பிரச்சனை இன்னொரு ஆள்கிட்ட ஷேர் பண்ணி பாருங்க. ஐயோ அப்படியா அப்படின்னு கேட்கறவங்க யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன மாதிரி பாவப்பட்ட ஆளுங்களா இருப்பாங்க. வேற ஆளுங்களா அப்படியே அமைதியா இருப்பாங்க. ம் சொல்லு, கேட்டுக்கிறேன், சொல்லு. ம் சரி, இவ்வளவு நேரம் சொன்னியா, இப்ப நிறுத்து. இப்ப நான் சொல்றேன் பாரு, சொல்ல ஆரம்பிப்பாங்க. நீங்க துண்டை காணும் துணையை காணும் ஓடுவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் பல பல பிரச்சனைகள் இருக்குது. நம்ம பார்வையில நம்ம பிரச்சனை எல்கேஜி பிள்ளைக்கு அதுக்கு ரப்பர் காணும் பென்சில் காணும் பெரிய பிரச்சனை. மிஸ் என் ரப்பரை தூக்கிட்டா மிஸ், என் ஷார்ப்னர் போச்சு மிஸ். நாங்க படிக்கும் போதெல்லாம் பல்பம் பாருங்க, மிஸ் என் பல்பத்தை தூக்கிட்டா மிஸ். இன்னைக்கு நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணதை நினைச்சு பார்த்தா எனக்கு சிரிப்பா வருது. ஒரு அஞ்சு வருஷம் கழிட்டு நீங்க இப்ப செய்யற ஜெபம் அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு சிரிப்பா இருக்கும். சே, நம்ம இந்தந்த காரியத்துக்கெல்லாம் நம்ம கவலைப்பட்டிருக்கோம்ல, எதெல்லாம் கவலைப்படக்கூடாதோ எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்கோம், கவலையை தேடி தேடி போய் பிடிச்சி பிடிச்சி கவலைப்படுறோம். இந்த வண்ணத்து பூச்சியை போய் பிடிக்கிற மாதிரி கவலை. காலையில ஆறு மணிக்கு எழும்புனேன், என்னடா எனக்கு ஒரு டென்ஷன் வரமாட்டேங்குது, நீங்க ஒரு கவலை வரமாட்டேங்குது, மணி பத்தாச்சு, ஏதாவது ஒரு கவலை கிடைக்குமா? சில பேர் அப்படின்னா தேடி தேடி போய் கவலைப்படுறீங்க. கவலைப்படாது. ஆண்டவர் சொல்றார், உனக்கு சமாதானத்தை கொடுக்க நான் இருக்கிறேன். நான் மறுபடியும் சொல்றேன், மனுஷ ரத்தமும் மிருக ரத்தமும் பறவை ரத்தமும் சமாதானம் இருக்கிற சமாதானத்தை கெடுத்து விட்டுரும். ஆனா ஆண்டவர் தான் ரத்தத்தை சிந்தி கடைசி சொட்டு ரத்தமும் விழாவிலிருந்து வந்த ரத்தமும் சிந்தப்பட்டது உலகத்துக்காக, மனு குலத்துக்காக. அல்லேலூயா. தேவ ஜனமே, நமக்காக சிலுவையில ஜீவனையே தந்தாரே. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினொன்று முதல் பதினான்கு வரைக்கும் ஒருவர் சீக்கிரமா வாசிங்க. ஸ்தோத்திரம். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினொன்று முதல் பதினான்கு வரைக்கும் உள்ள வசனங்கள். பக்கம் பக்கம் முன்னூற்றி ஐந்தாவது பக்கம் வாசிங்க.
கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய
கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு
பிரதான ஆசாரியர் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய
கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை, அதுதான் நான் சொன்னேன், மிருக ரத்தம் பறவை ரத்தம் இல்ல, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை ரத்தத்தினால அல்ல.
இந்த சிருஷ்டி பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாக வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும்
நல்ல கவனிங்க, தம்முடைய சொந்த ரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலம் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
என்ன மீட்பு? என்ன மீட்பு? இன்னைக்கு அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு இந்த நித்திய மீட்பு உண்டு.
ஆமென்.
ஆமென். அவரை விசுவாசிக்கிற உங்களுக்கும் எனக்கும் இந்த நித்திய மீட்பு உண்டு. ஆமென். எட்டர்னல் ரிடெம்ப்ஷன், நித்திய கால விடுதலை. ஆமென்.
இன்னைக்கு இந்த ரத்தத்தை நாம் திருவிருந்திலே நினைவு கூர்ந்து உட்கொள்கிறோம். அவருடைய ரத்தத்தை நாம் திருவிருந்திலே ஆசரிக்கிறோம். அவருடைய சரீரத்தை நினைவு கூர்ந்து உட்கொள்ளுகிறோம். அன்பான சகோதரனே, சகோதரி, இந்த ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எனக்கு சமாதானம் கொடுக்கிறது மட்டுமல்ல, எனக்கு விடுதலை கொடுக்கிறவர், எனக்கு நம்பிக்கை கொடுக்கிறவர். ரத்தத்தை பார்த்துட்டா யாருக்குமே நம்பிக்கை இருக்காது. ஆஸ்பத்திரி கொண்டு போறீங்க ஒரு பேஷண்ட்டை, ஓவர் ப்ளீடிங் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட், ஏதோ ஒரு பிரச்சனை, ரொம்ப ரத்தம் வெளியே போன உடனே பார்த்து என்ன சொல்லுவாங்க? ரத்தம் அதிகமாக போயிருச்சுன்னா அந்த பேஷண்ட்டை பார்த்து என்ன சொல்லுவாங்க? இது பிழைக்கிறது. அப்படி இருந்த நம்ம யாரோ ஒருத்தர் வந்து ரத்தம் கொடுக்கணும் இல்லையா அந்த பேஷண்ட்டுக்கு? A group, B group, O group, என்னென்ன ரத்தம் இருக்குதோ தாங்கன்னு கேட்பாங்க இல்லையா? இன்றைக்கு பாவத்தினாலும் சாபத்தினாலும் வியாதியினாலும் பாரம்பரிய கட்டுகளினாலும் பிழைக்க மாட்டாதிருந்த நமக்கு ஒருவர் வந்து ரத்தம் கொடுத்தார். அவருடைய ரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டோம், அவருடைய ரத்தத்தினாலே குணமாக்கப்பட்டோம், அவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டோம், அவருடைய ரத்தத்தினாலே வாழ வைக்கப்பட்டிருக்கிறோம். நல்ல கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அது எப்படி எனில், காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் ரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால் நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு. யாருக்கு?
ஜீவனுள்ள தேவனுக்கு.
சபைக்கு வந்து நான் பாய் தான் போடுறேன்னு சொல்லலாம். யாருக்கு ஊழியம் செய்றீங்க? ஜீவனுள்ள தேவனுக்கு. யாருக்கு? ஊழியக்காரங்க சொல்ற வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு பணிவிட ஊழியம் தான் செய்யறேன். அது ஊழியக்காரனுக்கு இல்ல, சொல்றதான் ஊழியக்காரன், செய்யறதா யாருக்கு? ஜீவனுள்ள சபைக்கு நான் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு வருகிற ஊழியத்தை செய்கிறேன். யாருக்கு? ஜீவனுள்ள தேவன். ஆமென். நீங்க ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்கிறதற்கு உங்கள் மனசாட்சியை வாசிங்க.
செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ஆ கொஞ்சம் கவனிங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ணணும்னு யாருக்கு சொல்லுவாங்க? நோயாளிக்கு சொல்லுவாங்க. பல வியாதிகளுக்கும் நம்ம சொல்லலாம். ரத்தத்தை என்ன பண்ணணும்? ரத்தத்தை என்ன பண்ணணும்? சுத்தம் பண்ணணும். ஒரு ரத்தத்துல நிறைய பாக்டீரியாஸ் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த ரத்தம் இருந்துச்சுன்னா இந்த சரீரத்துக்கு கெடுதிம்பாங்க. ரத்தம் இல்லைனாலும் கெடுதி, ரத்தம் இருந்து அது சுத்தமா இல்லைனாலும் கெடுதி. இன்னைக்கு வசனம் சொல்லுது, ரத்தத்தை கொடுத்துட்டார், ரட்சிப்பை கொடுத்துட்டார், ரத்தம் உள்ள இருக்குது, ஆண்டவருடைய ரத்தம் உள்ள ரட்சிப்பு இருக்குது, ஆனா செத்த கிரியைகள் ஒன்று இருக்குது இல்ல. புத்தியீனமான பேச்சு, வம்பு, வைராக்கியம், கபடு, பொல்லாத சுவாபங்கள், பாரம்பரிய சுவாபங்கள், அவங்க இப்படி செஞ்சாங்க, நான் இப்படி செஞ்சேன், மூட பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் மாறணுமா? இதெல்லாம் செத்த கிரியை. என்ன கிரியை? இந்த செத்த கிரியைகள் என்னைக்கு சரீரத்திலிருந்து, ஆவிலிருந்து, ஆத்மாவிலிருந்து வெளியே போதோ அப்பதான் ரத்தம் சுத்திகரிக்கப்படும், ரட்சிப்பு பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு பரிசுத்தமாய் காக்கப்படும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது நான் பேசுறது? அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க சீக்கிரமா. பத்தாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாம் வசனம், எபிரேயர் பத்து பத்தொன்பது, சீக்கிரம்.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசு
ம் ம் இங்கே நாம் வாசிக்கிறோம், Jesus வானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணி இருக்கிறார். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு தைரியம் கிடைத்திருக்கிறது. முதலாவது சமாதானம் கிடைச்சிச்சு ரத்தத்தினால, ரெண்டாவது விடுதலை கிடைச்சிச்சு, மூணாவது சுகம் கிடைச்சிச்சு, நாலாவது என்ன கிடைச்சிருக்குது சொல்லுங்க? நாலாவது என்ன கிடைச்சிருக்குது?
ஜீவன்
தைரியம் கிடைச்சிருக்குது. இருபதாம் வசனம், எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனம். முதலாவது நான் வாசிச்சோம், ரத்தத்தினால் என்ன கிடைச்சிச்சு?
சமாதானம்
சத்தமா. ரெண்டாவது விடுதலை, மூணாவது மூணாவது இப்பதான் சொன்னேன், செத்த கிரியைகள் நீங்கணும்னா என்ன வரும்?
விடுதலை.
சுகம் வரும். மூணாவது சுகம். நாலாவது தைரியம். இந்த ரத்தத்தினால் கிடைத்த தைரியம் எனக்கு உண்டா இருக்கிறதுனால நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர் எனக்குள்ள இருக்காங்கிற தைரியம் இருந்ததுனால தான் சர்ச்சுக்கு உள்ள நம்ம காலடி எடுத்து வச்சு வர்றோம்.
Amen. Hallelujah.
நாலாவது என்ன கிடைச்சிச்சு?
தைரியம்.
ஆமென். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரைக்கும் வீட்டுல போய் நீங்க வாசிச்சு பாருங்க. அதுல எட்டாம் வசனத்தை மட்டும் வாசிங்க.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
ம் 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 அந்த தாழ்மை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், சீக்கிரமா ஒருவர் வாசிங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பக்கம் இருநூத்தி அறுபத்தி எட்டு.
மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோடே ஊழியம் செய்யுங்கள்.
ம் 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 இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்திலே வாசிக்கிறோம், மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோட நல்ல மனசோட ஊழியம் பண்ணுங்க.
ஊழியம்
அது சுவிசேஷ ஊழியமா இருக்கலாம், சின்ன பிள்ளைங்க ஊழியமா இருக்கலாம், சபை ஊழியமா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். கர்த்தருக்கு செய்றீங்க, அது மாத்திரம் சிந்தையில இருக்கட்டும். வாய் போடுறதுல இருந்து பணிவிட செய்யறது எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றேன். நல்ல மனசோட, வசனம் சொல்லுது, நான் சொல்லல. நான் சொல்லல, வசனம் சொல்லுதா? வசனம் சொன்னா கீழ்ப்படியணுமா வேண்டாமா? மறுபடியும் வசனத்தை வாசிங்க.
மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல்
ம் நான் யாருக்கு ஊழியம் செய்யல? பாஸ்டருக்கு செய்யல. சர்ச்சுக்கு வர்ற என்ன மாதிரி வர இன்னொரு விசுவாசியா ஊழியம் நான் யாருக்கு செய்யறேன்னா மனுஷனுக்கு என்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கு என்றே அவர் ஒருத்தருக்கு மாத்திரம்
கர்த்தருக்கு என்று நல் மனதோடு ஊழியம்
நல்ல மனசோட பரிபூரணமா மனப்பூர்வமா கர்த்தருக்கு நான் என்ன பண்றேன்?
ஊழியம் செய்யுங்கள்.
சில நேரத்துல தொய்வு வரும், போ அப்புறம் போய்க்கலாம் சர்ச்சுக்கு, அப்புறம் பார்த்துக்கலாம், அதுதான் சூழல். அது வந்துடக்கூடாது. நான் செய்யறது யாருக்கு?
கர்த்தருக்கு.
எனக்காக ரத்தம் சிந்திய என் தேவனுக்கு. கரங்களை உயர்த்தி எனக்காக சர்ச்சுக்கு வர்றது யாருக்காக வர்றீங்கம்மா?
ஹல்லேலூயா.
யாருக்காக? ரெண்டாவது உங்களுக்காக, எனக்காக வரல. இன்னைக்கு யாருக்கு நான் ஃபோன் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வாங்கன்னு நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. நான் விசுவாசிக்கிறேன், நம்புறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல போறீங்க?
ஹல்லேலூயா. ஆமென்.
வர்றது யாருக்காக வரணும்? கர்த்தருக்காக, ரெண்டாவது உங்களுக்காக. ஆமென், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ரெண்டு காரியம் பாருங்க. வந்து ஆண்டவருக்கு thank பண்றீங்க, ஆண்டவரே இந்த நாளெல்லாம் நான் நடத்துறதுக்கு நன்றி, இனி நடத்த போகணும்னு நம்ம ஜெபிக்கிறோம். முதல்ல நன்றி சொல்றோம், அது ஆண்டவருக்கு. ஜெபிக்கிறது யாருக்காக?
நமக்கு
அப்ப வர்றது ரெண்டே நோக்கம்.
கர்த்தருக்கு
நான் வரமாட்டேன், அடுத்த வாரம் வரேன் சொன்னா நீ நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், சிரிச்சுட்டு வருவேன். நீ வேணா பாருங்க, ஏன்னா நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் கோபமே பட மாட்டேன், இனிமேல் எனக்கு ஹாப்பி. சொல்றத சொல்லியாச்சு, இனி உதைக்க வேண்டியது யாரு தான்? யார் வேலை?
ஆண்டவர்
ஆ ஆ இனி சிரிச்சுட்டு வருவேன். எது எதுக்கு சிரிக்கிறோம்? எதுக்கு சிரிக்கிறோம்? அட சொல்லுங்களேன்.
பனிஷ்மெண்ட் ஆண்டவர் கொடுக்கும்.
ஆ பனிஷ்மெண்ட் யார் கொடுப்பா? ஆண்டவர் கொடுப்பா. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சீக்கிரமா ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினொன்று ஒரே வசனம் தான். இன்னொருவர் ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு
ரெண்டு
பதிமூணு பதினொன்று வாசிங்கம்மா சீக்கிரம். பக்கம் சொல்லிடுங்க. ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதினொன்று, ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. சாம் வாசிங்க.
எபிரேயர் பல்ல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பதிமூணுல ஃபர்ஸ்ட்.
ம் ம் பதினொன்னாம் வசனம்.
கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாய் இருங்கள்.
ம் ம் நல்லா கவனிங்க. நீ Good Friday மெசேஜ் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, நீ அழ வேண்டியதுக்கெல்லாம் நான் அழுது முடிச்சுட்டேன் மகனே, உன் அழுகிற நான் சுமந்துட்டேன், எல்லாம் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ எப்படி இரு, இனி எப்படி இரு, சந்தோஷமாயிரு.
சந்தோஷமா சந்தோஷமா
சந்தோஷமாய் இருங்கள், நற்சீர் பொருந்துங்கள்.
என்ன சீர் பொருந்தமா?
நற்சீர்.
ஐக்கியமாக வேண்டிய விஷயங்கள்ல நான் ஒட்ட மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன்னா இருக்கக்கூடாது.
ஐக்கியமாக.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரிசுத்தவான்களோடு திருவிருந்து எடுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்றோம், தேவனோடும் ஐக்கியமா இருக்கிறேன், இந்த பந்தியில் கலந்து கொள்ள ஆயத்தமா இருக்கிறேன்.
என்னோட பிள்ளைகளோடு.
அது வெறும் இங்கிருந்து வரக்கூடாது, உள்ளத்திலிருந்து வரணும். ஆமென்.
ஆமென்.
யாரும் யாரோடையும் பேசாம இருக்க கோபம் வரும், திட்டுவோம். அது அந்த நேரத்துக்கு கோபமே வராது, திட்டவே மாட்டோம்னு சொன்னா அது மாதிரி பொய்த்தனம் எதுவுமே கோபம் வரும்.
இல்லை.
தப்பு பண்ணா கோபம் வரும், சத்தம் போடணும் உரிமை உள்ளவங்களை பார்த்து. அதோடு அதை என்ன பண்ணிடணும், எடுத்து ஏற கட்டிடணும். மறுபடியும் அதை பற்றி பேசவே
கூடாது.
நல்ல சீர் பொருந்தணும். ஆமென். அடுத்தது இன்னைக்கு சொல்லிட்டாரு, சமாதானம் வந்துருச்சுன்னா உனக்கு கூட என்ன வந்துடும்?
ஆறுதல் அடையுங்கள்.
ஆறுதல்.
ஏக சிந்தையாய்
இன்னைக்கு நிறைய விஷயத்துல நீ ஆறுதல் இல்லாம இருக்கிறீங்க. முடிச்சு போகும்போது ஒரு ஆறுதலோட கர்த்தர் அனுப்ப போகிறார்.
ஆமென்.
அடுத்தது
ஹல்லேலூயா.
ஏக சிந்தையாய்
ஒரே சிந்தை. பாஸ்டர் ஒரு ட்ராக்ல போகணும், விசுவாசி ஒரு ட்ராக்ல போகணும் கிடையாது. ஒரே சிந்தை, ஏக சிந்தையா இருங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ம், எப்படி இருங்க?
சமாதானமாய் இருங்கள்.
இந்த சமாதானம் எதனால வந்துச்சு?
சமாதானமா ஆண்டவரால.
அவருடைய ரத்தத்தினால வந்துச்சு. இப்ப சொல்றாரு, கண்ட குப்பைகளையும் போட்டு மூளையில போட்டு குழப்பி உன் சமாதானத்தை நீ கெடுத்து கொண்டு இருக்கிற. இப்ப மனம் திரும்பு, தூக்கி எறிய வேண்டியதை எரிஞ்சு போடு, சமாதானம் ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் தந்துடுவார். ஆமென். சமாதானமா இருங்கள். அடுத்தது ம் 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 ம்
அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணனாகிய தேவன் உங்களோட கூட இருப்பார்.
அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணமாக தேவன் உங்களோடு கூடவே. ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சீக்கிரம் வாசிங்கம்மா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இருபத்தி நான்காம் வசனம்.
நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள்.
கிரயம் என்ன தெரியுமா? ரத்தத்தை சிந்தி விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள்,
மனுஷருக்கு அடிமைகளாயிருங்கள்.
மனுஷனுக்கு மனுஷனுக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள். அவங்க அன்புக்கு நான் அடிமை, அவங்க சாப்பாட்டுக்கு நான் அடிமை. யாருக்கு அடி அடிக்ட் ஆயிடாதீங்க. யாருக்கு தான் நம்ம அடிமை? சகோதரரே, அவனவன்
தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன்.
உங்களை கர்த்தர் எப்படி அழைச்சாரோ அந்த அழைப்புல நிலைச்சிருங்க. உன்னை அவர் பிள்ளையா அழைச்சாருன்னா பிள்ளையா நிலைச்சிருங்க, அன்புல நிலைச்சிருங்க. அப்போதான் சமாதானம் இருக்கும். செய்தியுடைய தலைப்பு என்ன சொல்லுது பார்க்கலாம்.
இயேசுவினால் இரத்தத்தினால் வர சமாதானம்
இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால்,
உண்டாகும்.
சமாதானம்.
அந்த ரத்தத்தினால வந்த சமாதானம். உங்களுக்கு பிரயோஜனமா இருந்த ஒரு நாலு பாயிண்ட் யாரா சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்ப்போம். சமாதானத்தினால என்னென்ன கிடைச்சிச்சு?
விடுதலை கிடைச்சது.
ஏத்துக்க வேண்டிய விஷயத்த மண்டையில ஏத்துக்கணும், தூக்கி போடுற விஷயத்த தூக்கி
தூக்கி போட்டுருங்க. Good, number one. அடுத்தது சுகம், சமாதானம், விடுதலை, தைரியம்.
அவரோட ரத்தத்துல சுகம் கிடைச்சது, சமாதானம், விடுதலை,
அடுத்தது தாழ்மை.
தாழ்மை.
அந்த ரத்தத்தை நம்ம நினைக்கும் போது நமக்கு தாழ்மை வருது. அடுத்தது இப்ப கடைசியா வாசிச்சோம், முன்னாடி வாசிச்சோம், எது? மனுஷனுக்கு ஊழியம் செய்யாம நல் மனசோட யாருக்கு ஊழியம் செய்யணும்? சர்ச்சுக்கு வர்றதுக்கு ரெண்டே நோக்கம்தான்.
அவருக்கு நாம்
பக்கத்து சேர்ல உட்காந்துருக்கவங்களுக்காக சர்ச்சுக்கு வரல, பாஸ்டருக்காக வரல. ஒண்ணு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வரோம், ரெண்டாவது நம்முடைய தேவைகளை சொல்லி ஜெபிக்கிறதுக்கு. ரெண்டு நோக்கம்தான். சர்ச்சுக்கு லீவு போடுறேன்னு சொல்றது வார்த்தை கனவுல கூட சத்தமா சொல்லுங்க, உங்க மூளை மேல கை வச்சு சொல்லுங்க, கனவுல கூட வரக்கூடாது. அல்லேலூயா. இப்போ கடைசியா வாசிச்ச வசனம் என்னம்மா? மனுஷனுக்கு
அடிமையா இருக்கக்கூடாது.
எந்த மனுஷனுக்கும் கோபப்படுற மனுஷன் யாரும் அடிமையா இருக்க மாட்டாங்க. அன்பு செலுத்துற மாதிரி சில மனுஷன் ஆக்ஷன் போட்டா அதுக்கு அடிமையா மாறிடாத, கவனமாயிரு. முழங்கால் படிப்பதற்கு முன்பாக காணிக்கை பாட்டு வாலிப பிள்ளைகள் பாடுவாங்க. அது முடித்த பின்பு ஐயா ஜெபம் பண்ணுவாங்க. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதுகாரும் இந்த ஊடகத்தின் வாயிலாக நேரலையில் இணைந்திருந்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வாங்க பிள்ளைங்க, எழும்புங்க.